வணக்கம், ஆஸ்ட்ரோ பிருந்தா கோயம்புத்தூர்ல இருந்து. இந்த 2025வது வருடம் ஒவ்வொரு நபருக்கும் எந்த மாதிரியான கேரக்டரிஸ்டிக்ஸ் மாற்றங்கள் ஒருத்தருக்குள்ள ஏற்படுத்த போகுது, அது எத்தனை விதத்துல எந்தெந்த விதத்துல ஆக்கப்பூர்வமாகவும் எந்தெந்த விதத்துல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு அவேர்னஸ்க்கு உண்டான வீடியோ இது. பொது பலனா இதை நம்ம எடுக்கவும் முடியாது. அதே சமயத்துல அவங்கவுங்க சுய ஜாதகத்தோட அதை பொருத்தி ரொம்ப வரி பண்றதுக்கு வேண்டிய அவசியமும் இருக்காது. ஏன் அப்படின்னா ஒருத்தரோட ஜாதகத்துல அவங்க பிறக்கும் போது அவங்களுக்கு என்னெல்லாம் கொடுப்பனை அப்படின்னு அமைய பெற்றிருக்கோ அந்த கொடுப்பனைக்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு விஷயம் அவங்க வாழ்க்கையில கிடைக்கவும் செய்யும், ஒரு விஷயம் அவங்க வாழ்க்கையில இருந்து பறிக்கப்படவும் செய்யும். அந்த கொடுப்பனையை ஆக்டிவேட் பண்றதுக்கு அதற்கேற்ற தசாவும் புத்தியும் அந்தரமும் வரும்போது கோச்சார கிரகங்கள் அதை எடுத்து கொடுத்துட்டு போகும். ஸோ இந்த வருடம் 2025 எந்த மாதிரியான சீக்ரெட்ஸை எந்த மாதிரியான மிராக்கிள்ஸை ஒருத்தரோட வாழ்க்கையில ஓப்பன் அப் பண்ண போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
கூடுவாஞ்சேரியில ஃபிளாட் வாங்கினா அடுத்த கூடுவாஞ்சேரியில பிளாட் இலவசம். நம்ம ஐஃபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஸ்பைகா பிளிஸ் கூடுவாஞ்சேரியில லிமிடெட் பீரியட் ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே.
சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த 2025வது வருடம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் சிம்மம் அப்படின்னு அந்த வார்த்தையை சொல்லும் போதே நான் சொல்லணும்னு நினைக்கிற ஒரு முதல் விஷயம் என்ன அப்படின்னா அப்ரிசியேஷன். சிம்மத்துக்கு வந்து அப்ரிசியேஷன் ரொம்ப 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 முக்கியம். உங்களுக்கு நீங்க முதல்ல அப்ரிசியேஷன் எப்பவுமே கொடுத்துக்கிட்டு இருங்க. செல்ஃப் அப்ரிசியேஷன் நீங்க கொடுக்க ஆரம்பிச்சீங்கனாலே உங்களை மற்றவங்க அப்ரிஷியேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதை நிறைய சிம்மம் தவற விட்டு நான் பார்த்திருக்கேன். சிம்மம் தன்னைத்தானே அடிமையா மாத்தியும் நான் பார்த்திருக்கேன். இந்த ரெண்டு விஷயம் ரொம்ப கான்ட்ரவர்சியா இருக்கும். முதல்ல செல்ஃப் அப்ரிஷியேட் பண்ணுங்க. அது சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரங்க எதை பத்தியுமே கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு உங்களை ஃப்ளோல போறதுக்கு சப்போர்ட் பண்ணிடும். இந்த வருடம் 2025 நீங்க எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும், எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப ஃபார்ச்சூனா ஓப்பன் அப் ஆக போகுது அப்படின்னா முதல்ல உங்களோட ஆசைகள் அபிலாஷைகள் எல்லாமே நிறைவேற போகுது. ஏன் அப்படின்னா 11ஆம் பாவத்துல குரு வந்து அமைய பெற்றிருக்கும். காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்க, கலைத்துறையில இருக்கிறவங்க, இந்த மாதிரி கிரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது ஆக்கப்பூர்வமான காலகட்டமாக ரொம்ப எக்ஸ்பிரசிவாக இருக்க போகுது. ஏன் அப்படின்னா 5ஆம் அதிபதியான குரு 11ஆம் பாவமான மிதுனத்துல வந்து அமைய பெற்றிருக்கும். அப்போ கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் மீடியாவில் இருக்கிறவங்களுக்கும் கம்யூனிகேஷன் சார்ந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஃபீல்டாக இருக்க போது. ஏன்னா சிம்மமே ஒரிஜினல் கலைத்துறை தான். சிம்மமே ஒரிஜினல் பாலிடிக்ஸை சுட்டி காட்டக்கூடியது, பொலிட்டிஷியன்ஸை சுட்டி காட்டக்கூடியது தான். ஆனால் லக்னத்துல கேது இருக்கிற அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் வேண்டும். எல்லாத்தையுமே கொடுத்துரும், ஆனா உங்களை மட்டும் ஒரு உச்சுக்கொட்டை வச்சுக்கிட்டே இருக்கும். அந்த ஸ்மைலியில டல் ஸ்மைலி வந்துடும் பாத்தீங்களா, லிப்ஸை டவுன் பண்ற அந்த ஸ்மைலியாக உங்களை இந்த வருடம் அது மாற்றதுக்குண்டான வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதனால உங்களை எப்பவுமே நீங்க மலர்ச்சியாவே வச்சுக்கோங்க. 6ஆம் அதிபதியான சனி 8ஆம் பாவத்துக்கு மீனத்துக்கு வந்துருச்சு அப்படிங்கும்போது ஆரோக்கியத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் தேவை. ஏன்னா அந்த 8ஆம் பாவம் அப்படிங்கிறது மீனமாக இருக்கு அப்படிங்கும்போது விரயத்தை கொடுக்க போகுது. அப்போ கடன் இல்லை ஹெல்த் இஷ்யூஸ் இது சார்ந்த விஷயங்களை நீங்க கொஞ்சம் லெத்தாஜிக்கா இருந்தீங்க, கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தீங்க அப்படின்னா அது பெரும் இழப்புகளை உங்களுக்கு இந்த வருடம் ஏற்படுத்தி கொடுத்துரும். ஏன் அப்படின்னா 6, 8 கனெக்ட் ஆகுது ஒரு ஜாதகத்துல அப்படிங்கும் போதே நம்ம ரொம்ப கேர்ஃபுல் ஆயிரும். ஆறாம் பாவம் அப்படிங்கிறது தீர்க்கக்கூடிய நோய், தீர்க்கக்கூடிய கடன், தீர்க்கக்கூடிய வம்புலக் பஞ்சாயத்து. அந்த அதிபதியான சனி உங்களுக்கு இப்போ அஷ்டமத்துக்கு போயிட்டு தீராததாக வாழ்க்கையை புரட்டிப்படக்கூடியதாக மாற்றத்துக்கு ரெடியா இருக்கு. அந்த சனி உங்களுக்கு ஏழாம் அதிபதியும் இதுலயும் மறந்துட வேண்டாம். ஸோ சிம்மராசி சிம்ம லக்னக்காரங்க மேரேஜ் லைஃப்ல கொஞ்சம் நிதானமும் கவனமும் பொறுமையும் தேவை. நான் டிஃபால்ட்டாகவே டைவர்ஸ்க்கு எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு ஆணும் பெண்ணும் இருந்தீங்கன்னா கிளியரன்ஸ் கொடுத்து சனி அமுச்சு விட்டுரும். ஆனால் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கும், அதில் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எங்களுக்கு இருக்கு, நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு அப்படின்னு இருக்கீங்கன்னா நார்மலாக உங்களுக்கு இருக்கிற பொறுமையை விட கொஞ்சம் அதிகமான பொறுமை இந்த வருடம் தேவைப்படும். அந்த பொறுமையும் நிதானமும் சகிப்புத்தன்மையும் இம்மி அளவு குறைஞ்சாலும் சரி அந்த பர்சனல் லைஃப் உங்களுக்கு டிஸ்போஸ் ஆயிரும். இதுல ரொம்ப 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 கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. குருவுடைய பார்வை அஞ்சாம் அதிபதியாகி அஷ்டமாதிபதியாகி 11ஆம் பாவத்துல உட்கார்ந்த குரு உங்களுடைய மூணாம் பாவமான முயற்சியை பார்க்க போகுது. அப்போ நீங்க எடுக்கிற முயற்சி எல்லாமே எதிர்பாராத விதத்துல உங்களுக்கு சக்சஸ் கொடுக்க போகுது. நிறைய உங்களை எக்ஸ்பிரஸ் பண்ற விதங்கள் நிறைய இம்ப்ரூவ் ஆக போகுது. ஸோ அதை ஆக்கப்பூர்வமான விஷயமா பயன்படுத்திக்கோங்க. தேவையில்லாத விஷயங்களை பகிர்றதுக்காகவும் தேவையில்லாத காசிப்ல இன்வால்வ் ஆகிறதாகவும் அந்த குருவுடைய அந்த ஆஸ்பெக்ட் இருந்துடக்கூடாது. குருவுடைய அடுத்த ஆஸ்பெக்ட் உங்களோட அஞ்சாம் பாவமான குழந்தை, காதல் இந்த மாதிரி விஷயங்களையும் படுது. அப்படிங்கும்போது காதல் ரீதியான விஷயங்கள்ல சக்சஸ் கொடுக்கறதுக்கும் இது ஏற்ற காலகட்டம் தான். ஆனா ஒரிஜினல் காதல் வீடே சிம்மம் தான். அங்க எகெயின் கேது வந்து உட்கார்ந்துருக்கு. குழந்தை அப்படிங்கிற விஷயத்துல சக்சஸ் கொடுக்கறதுக்கு குருவோட ஆஸ்பெக்ட் இருக்கு. ஏன்னா 11ஆம் பாவத்துல இருந்து குரு குழந்தை ஸ்தானத்தை பாக்குது, காதல் ஸ்தானத்தை பாக்குது. ஆனா simmam அப்படிங்கிற வீடு கம்ப்ளீட்டா கேதுவோட கண்ட்ரோலுக்குள்ள போயிடுச்சு. அப்படிங்கும்போது இது வந்து எப்படி சொல்லுவோம், நம்ம ஃபிங்கர்ஸ் கிராஸ் அப்படிங்கிற மாதிரியான காலகட்டமாக தான் இந்த வருடம் இருக்க போகுது. இது அவங்க சுய ஜாதகத்துல காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், என்னோட கலைத்துறை எப்படி இருக்கும், என்னோட குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த தடவை உங்களுக்கு அந்த குழந்தை யோகமாக அமைய போதா இல்ல குழந்தையை தொட்டு நீங்க பாதகத்தை எதிர்கொள்ள போறீங்களா அப்படிங்கிறது. இந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு கண்டிப்பா குழந்தை கிடைச்சிரும் அப்படின்னு சொல்ல மாட்டேன். கண்டிப்பா இந்த தடவை உங்களுக்கு குழந்தை தடைப்பட்டுரும் அப்படின்னு சொல்ல மாட்டேன். கொஞ்சம் நிதானம் தேவை. ஏன்னா அஞ்சாம் பாவம் கேதுவால டிஸ்டர்ப் ஆயிருக்கு. ஆனா அஞ்சாம் பாவத்துக்கு குருவோடைய ஆஸ்பெக்ட் 11ஆம் பாவத்துல இருந்து இருக்கு. அன்எக்ஸ்பெக்டடா கொடுக்கறதுக்கான பாக்கியத்தையும் அஷ்டமாதிபதி செய்ய போகுது. ஸோ simma rasi சிம்ம லக்னக்காரங்க ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது தனக்கு கொடுக்குற செல்ஃப் அப்ரிசியேஷன். அஞ்சாம் பாவமான டெசிஷன் மேக்கிங் அப்படிங்கிற பாவத்துக்கு குருவோடைய ஆஸ்பெக்ட் இருந்தாலுமே அங்க சனியுடைய பார்வையும் இருக்கு. அப்படிங்கும்போது இப்ப நீங்க உங்க மனசுக்குள்ள வரக்கூடிய சிந்தனைகள், உங்க மனசுக்குள்ள வரக்கூடிய எண்ணங்கள் இந்த வருடம் எப்படி இருக்குங்கிறதுல என்னைக்குமே கொஞ்சம் கவனமாவே இருந்துக்கோங்க. தேவையில்லாத தீய எண்ணங்களுக்கு ரொம்ப சீக்கிரமா இந்த வருடம் உங்களை ஆட்பட வச்சிரும். பேரண்ட்ஸ் உங்களோட simma rasi சிம்ம லக்னக்காரங்களுக்கு உங்களுக்கு குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட சிந்தனை, அவங்களோட செயல்பாடுகள்லாம் எதை நோக்கி போகுதுங்கிறத கொஞ்சம் தள்ளி இருந்தால் நீங்க மானிட்டர் பண்ணுங்க. சிம்மத்தை என்னைக்குமே நீங்க இதை செய், இதை பண்ணக்கூடாது, இதைத்தான் பண்ணணும் நீங்க கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஆனா சிம்மத்தை ஏமாத்திரலாம்.
அந்த அளவுக்கு ஒரு அப்பாவியாகவும் அவங்க இருப்பாங்க. அவங்கள அப்ரிஷியேட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க என்ன வேணாலும் அவங்கள நீங்க எப்படி வேணாலும் அவங்கள நீங்க வளைச்சுக்கலாம். அந்த அப்ரிஷியேஷனை எப்படி எதிர்கொள்ளணுங்கிறதுல சிம்மம் தான் கவனமா இருக்கணும். நமக்கு ஒரு அப்ரிஷியேஷன் வாழ்க்கையில கிடைக்குது, அது வந்து புகழ் ஸ்துதியா இருக்கா இல்ல நம்ம நிஜமாவே நம்மளை அப்ரிஷியேட் பண்றாங்களா, அந்த சின்ன ஒரு வேறுபாடை நீங்க எப்பவுமே கவனத்துல வச்சுக்கோங்க. So as a single quote இந்த சிம்மராசி சிம்மலக்னக்காரங்களுக்கு 2025வது வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, மேரேஜ் ரிலேஷன்ஷிப்ல ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, மேரிட் லைஃப் டிஸ்போஸ் பண்றதுக்குண்டான காலகட்டமாக இது அமையப்பெற்றிரும். திருமணம் அப்படின்னு நீங்க மூவ் பண்றீங்க அப்படின்னா நார்மலா நம்ம 10 பொருத்தம் பார்த்தோம், ஜாதக பொருத்தம் பார்த்தோம் அப்படின்னு மூவ் பண்றதை விட டேக் டைம், கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கும் கொஞ்சம் அனலைஸ் பண்றதுக்கும் ஒருத்தரோட ஒருத்தரோட கேரக்டரை புரிஞ்சுக்கிறதுக்கும் கொஞ்சம் டைம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா அதை திருமணமா கன்வெர்ட் பண்ணுங்க. என்கேஜ்மெண்ட் பண்றோம் இல்லை என்கேஜ்மெண்ட் பண்றதுக்கே கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்கன்னு சொல்றேன். முயற்சிகள் எல்லாம் பலிதமாகக்கூடிய காலகட்டமாகவும் ஆசைகள் அபிலாஷை எல்லாம் நிறைவேற்றக்கூடிய காலகட்டமாக இந்த ராகுகேது பயிற்சியும் இந்த குரு பயிற்சி இருக்க போது லக்னத்துல இருக்கிற சனி நிறைய விஷயங்கள்ல உங்களை டிட்டாச்மெண்ட் மைண்ட் செட்டுக்குள்ள கொண்டு போகும். நீங்க ஐசோலேட் பண்ணிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அந்த ஐசோலேட் பண்ற அந்த காலகட்டங்கள்ல நீங்க என்ன மாதிரி விஷயங்களை உங்களை நீங்க இன்வால்வ் பண்ணிருக்கீங்கிறதுல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்கன்னா போதும், இந்த கேது உங்களை பெருசாக பாதிப்புல உள்ளாக்காது. ஸோ சிம்மராசி சிம்ம லக்னக்காரங்க ஆசைகள் அபிலாஷைகள் அத்தனையுமே ஃபுல்ஃபில் ஆகக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த 2025 இருக்க போகுது. ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கோங்க, ரிலேஷன்ஷிப்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. இந்த ரெண்டு விஷயத்த உங்களால ஹேண்டில் பண்ண முடிஞ்சிருச்சு அப்படின்னா பி ஹாப்பி, ஸ்டே ஹாப்பி. கடகராசி கடக லக்னக்காரங்களுக்கு இந்த 2025 எந்த மாதிரியான விஷயங்களை ஓப்பன் அப் பண்ணுது, எந்த மாதிரியான விஷயங்கள்ல அவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். கடகம் அப்படின்னாலே டிஃபால்ட்டா நமக்கு வரக்கூடிய முதல் விஷயம் எமோஷன். கடகம் அப்படின்னாலே நர்ச்சரிங் அதர்ஸ். நிறைய நாடாளும் தலைவர்கள் பார்த்தீங்கன்னா கடகராசிலேயோ கடக லக்னத்திலேயோ அமைய பெற்றிருப்பாங்க. ஏன் அப்படின்னா அதுதான் மற்றவங்கள ஊட்டச்சத்தளிக்கு அளிக்கக்கூடிய ஒரு ராசியாக இருக்கும். தன்னலம், கடகத்தை என்னைக்குமே நம்ம சுயநலம்னு சொல்லக்கூடாது, தன்னலம். அவங்க என்னோட வீடு அப்படின்னு நினைச்சாங்கன்னா அதுல ரொம்ப தன்னலமா இருப்பாங்க. என்னோட நாடு அப்படின்னு நினைச்சாங்கன்னா அதுல ரொம்ப தன்னலமாக இருப்பாங்க. முதல்ல அவங்க அந்த விஷயம், அவங்க எந்த விஷயத்தை தொட்டிருக்காங்களோ அதுக்கு தான் முதல்ல ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு குணாதிசயத்தை கொண்ட அந்த கடகராசி கடக லக்னக்காரங்களுக்கு சனியானது 9ஆம் பாவத்துல வந்து கோச்சாரத்துல அமரும் 2025 மார்ச்ல. நம்ம எந்தெந்த கிரகமுமே நம்ம ஜனவரி பிப்ரவரினால கவலைப்படவே வேண்டாம். ஒரு கிரகம், அது வருட கிரகங்களான சனி ராகு கேது குருவெல்லாம் பார்த்தீங்கன்னா அதோட இம்பாக்டை 2-3 மந்த்ஸ் பிஃபோரே நமக்கு காட்டிரும், நான் வந்துட்டேன் அப்படிங்கிறத. சனி 9ஆம் பாவத்துக்கு வந்துருச்சு அப்படிங்கும்போது தகப்பனுடன் உண்டான உறவை மேம்படுத்தி கொள்ள பாருங்க.
கூடுவாஞ்சேரியில ஃபிளாட் வாங்கினா அடுத்த கூடுவாஞ்சேரியில பிளாட் இலவசம். நம்ம ஐஃபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஸ்பைக் பிளஸ் கூடுவாஞ்சேரியில லிமிடெட் பீரியட் ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே.